அம்மா, இந்தியாவின் எடிசன் யார்?
ஜி டி நாயுடு.
வெரி குட், சரியா சொன்ன. உனக்கு பத்து மார்க். அந்த ஜி டி நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளே ஒரு ஆங்கிலேயர் அந்த காலத்தில் புல்லட்னு சொல்லுவாங்க, பெரிய வண்டியில் போயிட்டு தட தட தட.
ம்.
இவருக்கு வந்து அதை எப்படியாச்சும் வாங்கிடணும்.
ம்.
அவருடைய வரலாறு நிறைய இருக்கு, அதை விடுவோம்.
ம், ம், ம்.
இப்போ இதை மட்டும் செய்தி சொல்றேன்.
ம்.
அதை வாங்கணும், வாங்கி அக்கு வேற ஆணி வேற பிரித்து மறுபடியும் பூட்டி மறுபடியும் ஓட வச்சார்.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லை, அவர் நிறைய கண்டுபிடிச்சிருக்காரு. சோளத்தட்டையே மரம் மாதிரி வளர்த்துட்டாரு.
ம்.
அவர் வந்து எல்லாமே எல்லாமே விவசாயத்திலிருந்து மின்சார மோட்டார் அவர் தான்.
ம். ம், ம்.
அவர் தான் இங்கே பாலிடெக்னிக் முத முத பாலிடெக்னிக் ஆரம்பிச்சார்.
ம்.
அவர் பையனை வந்து கலைக்கல்லூரிக்கு அனுப்பல, அவருக்கு என்ஜினியரிங் படிக்கிறது அப்பயே அந்த காலத்திலேயே மின்சார மோட்டார் அங்கதான் உருவானது, அவர் தான் காரணம்.
ம். ம், ம். ம்.
போக்குவரத்து இருக்கு இல்லையா, பஸ் போக்குவரத்து அவர் தான் அந்த காலத்திலே அப்பயே நிறைய பேருந்துகளை கோவை அது போக்குவரத்து கழகத்துக்கு கொடுத்துட்டாரு அப்பயே.
ம். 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 நான் இன்னொன்னு கேள்விப்பட்டேன்.
சொல்லுங்க.
அந்த ரோட்ல போம்போது டாக்ஸ் கட்டணுமா புடி அந்த லைசென்ஸ்லாம் இவர் லைசென்ஸ்லாம் வாங்காம அ அந்த இடத்த க கடக்கும்போது பிடிச்சாங்கன்னா, தனித்தனியா பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா அத மாட்டிக்குவாராம்.
ஆமா. ஆ ஆ
அது மாதிரி வெளியில வந்து வெளிநாட்டுக்கு ஒரு ஆய்வு கூடத்துக்கு அவர கூட்டு போயிருக்காங்க.
அருமை. ஆ சரி சரி.
விருந்தினரா போயிருக்காரு. அவர் வந்து படம் எடுத்துட்டு வந்துருவாரோ, அதையெல்லாம் வந்து தெரிஞ்சுட்டு வந்துருவாருன்னு கேமராவெல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு அனுமதி இல்ல.
ம். ஆ ஆ
முழுசா செக் பண்ணி தான் உள்ள கூட்டு போறாங்க.
ஆ ஜெர்மனிக்கு.
திருப்பி வந்து அ திருப்பி வரும்போது அந்த அதெல்லாம் படம் வந்து அவர் குடுத்துட்டாரு.
ஆ ஆ ஆ பட்டர் கேமரா அந்த அளவுக்கு இது திறமையானவங்கயா.
ஏன்னா பட்டனவே கேமராவா ம். ம், ம்.
அது இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது என்ன உயர் சாதி அல்லாத மற்றவர்கள் கண்டுபிடிச்சு அதை ஏற்றுக்கிறது பெரிய இதாக இருக்கு இன்றைக்கு வரைக்கும்.
ம்.
இன்றைக்கு இப்போ இருக்கிற ஒரு விஞ்ஞானி என்னோட சொன்னார் என்னோட சொன்னார் இந்த மாதிரிலாம் சிரமங்கள் இருக்கு.
ம். ம்.
ஏன் இவ வசந்த கந்தசாமி முந்நூறுக்கு மேல ஆய்வு கட்டுரைகள்லாம் போட்டும் கூட அவர் இணை பேராசிரியர்னே ஏற்றுக்கல.
ஐஐடி.
அவர்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. அந்த அறிவாளிகளை விட மாட்டாங்க.
ம். ம்.
இது மாதிரி ஒரு இது இருக்கு, உழைக்கும் மக்கள் புரிஞ்சுக்கிறோம்.
இப்ப வந்து அ மேம்பாலம் திறந்திருக்காங்க பாருங்க.
ஆமா, நீளமான.
தமிழகத்திலேயே மிக நீளமான மேம்பாலம். பத்து புள்ளி பத்து கிலோமீட்டர் கோவை அவிநாசி சாலையில உப்பிலிப்பாளையத்திலிருந்து கோல்டு வின்ஸ் வரைக்கும்.
ஆமா ஆமா. ஆ ஆமா. ஆ ம்.
ஏன்னா அதிமுக காலத்துல ஆரம்பிச்சு, இப்ப முடிச்சு திறந்து வச்சு அவருக்கு மரியாதை செய்யற வகையில இப்ப அவருக்கு அந்த இது பேர் வச்சிருக்காங்க.
இப்போ ஏ அருமை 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 அருமை. ஆமா, கோவை.
திறப்பு விழாவுக்கு அவங்க குடும்பத்தினர்லாம் வந்திருக்காங்க.
ஆமா, நெருக்கடி அதிகம், இப்ப குறையும், அது வேற விஷயம்.
ம், ம், ம்.
பெரியார் கூட அவ்வளவு இதா இருக்காரு.
ம்.
அதான் பெரியார் வந்து இனிவரும் உலகம்னு ஒரு புத்தகம் எழுதுறாரு, அது எல்லாரும் படிக்கணும்.
ம்.
அது அல்ல, அது எழுதுவதற்கு அவர் தூண்டுகோலா இருந்து ஜி டி நாயுடோட கண்டுபிடிப்புகள்.
ம். ஆ.
ஜி டி நாயுடு இடத்துல இன்றைக்கு வரைக்கும் பெரியார் படிப்பகம் இருக்கு. இது மக்களுக்கு தெரியல.
ம், ம்.
பெரியாரை பத்தி தவறாவே சொல்லி திட்டுறாங்க திட்டமிட்டு.
நம்ம பிள்ளைங்கள பேரண்ட்ஸ் வந்து வெளியில சுற்றுலா கூட்டு போறது. சுற்றுலா என்ன எப்ப பாரு ஒரே கோயிலுக்கு திருப்பி திருப்பி கூட்டு போறாங்க இல்லையா?
வரும்
சாமி, பக்தி அது அவங்க தனிப்பட்ட விஷயம். அத பத்தி இல்ல.
தனிப்பட்ட விஷயம்.
ஆனா இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் இருக்கிற இடத்துக்கு நீங்க பிள்ளைங்கள கொஞ்சம் அடிக்கடி கூட்டு போனீங்கன்னா பிள்ளைகளுக்கு ஊக்கமா இருக்கும்.
ஊக்கமா இருக்கும்.
உங்க பிள்ளைங்களை முன்னேற்றத்துக்கு வரணுன்றதுக்காக தான் கோயிலுக்கு கூட்டு போறீங்க.
ஆமா,
ஆனா அது ஒரு பக்கம் இருந்தாலும் நிஜமாவே ஊக்கப்படுத்துறது இந்த மாதிரி இடங்கள் தான்.
இந்த மாதிரி கண்டிப்பாக வருடத்துக்கு ஒரு முறை, வருடத்துக்கு ரெண்டு முறை கூட ஜி டி நாயுடு அருங்காட்சியகம் போய் பார்க்கணும், பிள்ளைங்க பார்க்கணும். இன்றைக்கு வரைக்கும் பெரியார் படிப்பகம் அங்கே இருக்குது.
அதான் சொல்றேன்.
அது காரணம். ஆமா, அவருடைய அவங்களுடைய நட்பின் ஆழத்தை புரிஞ்சுக்கணும், நெருக்கத்தை.
ம். ம். ம்.
அது மாதிரி அம்பேத்கர் கூட அவ்வளவு இருந்திருக்காரு.
ம். ம்.
அவருக்கு இவருக்கு எப்படி உறவுனா, அவர் ஒரு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு இவர் சார்பாக இருக்கு நடந்துட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அதை முடிச்சு கொடுத்தவர் அம்பேத்கர்.
ம். ம்.
அதனால இவரு பெட்டியோட நிறைய பணத்தோட போயிருக்காரு. வேண்டாம் வேண்டாம், நான் தமிழ்நாட்டுக்கு வந்தேன்னா நான் தங்குவதற்கும் சரியா போக்குவரத்து செலவும் பண்ணிட்டா போதும் அப்படின்னு.
ம். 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 ம்.
கடைசியா அவர் இறக்கும் வரைக்கும் அதை பண்ணார்.
ம்.
அந்த மாதிரி என் எஸ் கிருஷ்ணனோட இப்ப இதெல்லாம் பார்க்கலாம்.
ம்.
அப்ப முற்போக்கான சிந்தனை உள்ளவர்களை, பெருந்தலைவர்கள், ஆளுமை, அவர் நெருங்கிய நட்பு பாராட்டியிருக்காரு.
ம்.
அவரு ஒரு சயின்டிஸ்ட்.
ம்.
இதெல்லாம் இளைய தலைமுறை தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா உறவுகளே, உழைக்கும் உறவுகளே, நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.